ஓகே, ஒரு ரெஸ்யூமே எப்படி மேக் பண்ணலாம், ATS ஃப்ரெண்ட்லியாக ஒரு ரெஸ்யூமே எப்படி மேக் பண்ணலாம் சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஓவர் லீஃப்ன்ற வெப்சைட் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு உள்ளதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் சைன்இன் பண்ண சொல்லுது, சைன்இன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வெரிஃபை பண்ணுது. ஸோ இப்போ நான் first name and last name கேட்குது. ஸோ இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட் நேமில் என்னோடய நேம் கொடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் நேம் என்னோட நேம் கொடுத்துக்கிறேன். கண்டினியூ கொடுத்துக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து கண்டினியூ கொடுத்துக்கிறேன். இது போட்டு ஓவர் லீஃப் சொல்லி கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ என்னென்னா பெஸ்ட் ப்ரௌஸ் டெம்ப்ளேட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, ஸோ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எம்டெக் ரிஷ்யூம்னு ஷேர் பண்ணுங்க. எம்டெக் ரிஷ்யூம்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேயே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஆப்டிமைஸ்டு வருது அப்ளிகேஷன் ட்ராக்கிங் சிஸ்டம் அப்படின்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட் டெம்ப்ளேட் விடுங்க. ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, இங்கே மேலே ஜான் டூ டூ நேம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதை நேவிகேட் பண்ணிடும். வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த இருக்குது. ஸோ இப்போ இதான இப்போ எக்ஸ்பீரியன்ஸை கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ நேவிகேட் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஜான் டூ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நேவிகேட் ஆயிரும். ஓகே, ஸோ அங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த இருக்கா நேம். ஸோ இந்த இருக்கா நேம். ஸோ இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் நேம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து என்னோட நேம் நான் இங்கே ஆட் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து உங்களோட நேம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஜஸ்ட் குமார்னு சொல்லி ஒரு நேம் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஆட் பண்ணிட்டு இங்கே ரீகம்பைன் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரன் ஆயிரும்.
லோட் ஆகுது. ஓகேவா? ஸோ ரன் ஆயிடுச்சு. கொஞ்சம் டைம் எடுக்குது, கொஞ்சம் ரன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்குது. தென் நம்மளோட மெயில் ஐடி, லிங்க்டின் ப்ரொஃபைல் கொடுத்துக்கலாம். அண்ட் then GitHub profile கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இந்த நம்பர் பார்த்தீங்களா? ஸோ இந்த நம்பரை கரெக்டாக இந்த இடத்துல நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ சேஞ்ச் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ நம்பர் சேஞ்ச் பண்ண அப்புறம் இந்த இடத்துலையும் சேஞ்ச் பண்ணணும். என்ன அப்படின்னா, இங்கே உள்ளது டெக்ஸ்ட்டு, இங்கே கொடுக்குறத நேவிகேட் பண்ணுறது. ஓகேவா? ஸோ இங்கேயே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா இங்கே, ஸோ இங்கே வந்து என்னன்னா உங்கள் மெயில் ஐடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ jj@gmail.com சொல்லி ஜஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதை ரன் பண்ணேன் அப்படின்னா இந்த ரீகம் எப்படி ரன் ஆயிரும். ஸோ மாறிடுச்சு பார்த்தீங்களா? பட் என்ன மெயில் ஐடி இருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ அங்கே ஹோவர் பண்ண உடனே எனக்கு வருது பார்த்தீங்கன்னா mail to user at domain சொல்லி வருது பார்த்தீங்கன்னா. ஸோ என்னன்னா இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ நான் இதை ஹோவர் பண்ணுறேன், ரன் பண்ணிட்டு ஹோவர் பண்ணுறேன். ஓகேவா? சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்டேட் ஆயிடுச்சா? ஓகே. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம் அப்படின்னா லிங்க்டு இன் ப்ரொஃபைல் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம லிங்க்டின் வச்சிருப்போம் பார்த்தீங்கன்னா. ஸோ அங்கே போய் லிங்க்டின்ல போய் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். தென் இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லிங்க்டு இன் ப்ரொஃபைல்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் இந்த இடத்துல என்னென்ன வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கரெக்டாக லிங்க் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ அதான் ஓகே, ஹெச்ரெஃப்ல கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன கிட்டப். ஸோ கிட்டப்ல கிட்டப்னு மட்டும் உங்களோட நேம் வேணால் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஸோ அந்த கிட்டப்போட லிங்கை இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ எதுக்கு நான் இந்த ரிஷ்யூமை பிக் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ மற்ற இன்னொரு ரிஷ்யூம் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட் தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு ப்ரெஷராக இருக்கையில், ஸோ நம்ம வந்து கண்டென்ட் மினிமமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ரிஷ்யூம் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ எக்ஸ்ட்ரா கண்டென்ட்ஸ் இருக்குதுன்னா அவாய்ட் பண்ணிட்டு, ஸோ நமக்கு தேவையானது என்னவோ அதை மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த சம்மரி வந்துருச்சா? ஸோ சம்மரின்ட்டு. ஓகே, ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன டெவலப்பரோ, என்ன cloud engineer, data, so anything, so சம்மரியை இங்கே உங்களை ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆட் பண்ணிட்டு இங்கே ரன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரன் ஆயிரும். ஓகே ஓகே ஸோ என்னென்ன ஸ்கில்ஸ் இருக்கோ ஸோ அதை கரெக்டாக எந்த இடத்துல ஆட் பண்ணுமோ அதை அந்த இடத்துல ஆட் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்கள், டெஸ்ட் போல்டுன்னு இருக்கு, சாரி டெஸ்ட் பிஎஃப்னு இருக்கா. ஸோ இந்த இடத்துல என்னன்னா இந்த ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ள கொடுக்கறது தான் நமக்கு வந்து ஹெட்டிங். ஸோ அதுதான் இந்த இடத்துல ஆட்டோமேஷன் போல்டு லெட்டரில் இருக்கா. ஸோ அதுதான். ஓகே, பட் அதுக்கப்புறம் கொடுக்கறது பாருங்க, ஸ்மால் லெட்டரில் இருக்கு பார்த்தீங்களா, போல்டாக இல்லை பார்த்தீங்களா. ஓகேவா? ஸோ டிஃபர் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ ஃப்ரண்ட் எண்டு இங்கே போட்டிங்க அப்படின்னா ஸோ HTML, CS, JS, ரியாக்ட்ஜேஎஸ்லாம் இந்த இடத்துல போடுங்க. ஓகே, ஸோ க்ளவுடுன்றது லாங்குவேஜ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போல்டாக இருக்குது. ஸோ அதனால இந்த கர்லி ப்ராசஸ்க்குள்ளே இருக்குது. ஓகே ஓகே ஸோ ஏதாச்சும் ஒன்று இப்போ இதை ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா எரர் ஷோ ஆகும் பார்த்தீங்களா, எரர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா. Okay, so line by line check பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்.
ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷராக இருக்கல நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது அப்படி தானே. ஸோ ஃப்ரெஷராக இருக்கல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது அப்படிங்கிற நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இப்போ கீழே வந்து ப்ராஜெக்ட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ராஜெக்ட்ஸை இங்கனக்குள்ளே நீங்கள் போட்டுருங்க. இந்த இடத்துல ப்ராஜெக்ட்ஸ்ன்னு சொல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ப்ராஜெக்ட்ஸை ஆட் பண்ணிட்டு ஸோ ஹெட்டிங் பிஎஃப் இந்த இடத்துல உங்கள் ப்ராஜெக்டோட டைட்டில். ஓகே, ஸோ இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. உங்களுக்கு அன்வான்ட் கண்டென்ட் இருந்துச்சா கரெக்டாக அந்த கலர்ஸ் எங்கே க்ளோஸாக எங்கே ஓப்பன் ஆகும், ஸோ அதை முடிய கரெக்டாக ரிமூவ் பண்ணிடுங்க, ரிமூவ் ஆயிடும். ஓகே, ஸோ இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அந்த ப்ராஜெக்டில் என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆட் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கூடிய ஃபங்க்ஷன் கூட எழுதியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்க அப்படின்னா டைட்டில் வச்சு எழுதிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ரைட் பண்ணாலும் ரைட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ கீழே இதே மாதிரி அது மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன எடுகேஷன். ஸோ இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட யூனிவர்சிட்டி சப்போஸ் எனக்கு இன்னொரு ஒரு எடுகேஷன் தேவைப்படுது அப்படின்னா இதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ இதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி நீங்கள் அப்படியே சொல்லலாம். ஸோ இப்போ ரன் பண்ணுறேன், இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இவ்வளோ தானே இருக்குது, இப்போ பாருங்கள். ஓகேவா? ஸோ திரும்ப எனக்கு ஒரு காப்பி ஆர்டர் ஆயிடுச்சு. அண்ட் கண்டென்ட் கீழே போச்சு. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் ஜஸ்ட் உங்களுக்காக சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸோ இதில் ஆல்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஸோ 12th 10th இது போட போகிறீங்க அப்படின்னா ஸோ இதை எடுத்து போட்டுக்கிட்டு கீழே ஸோ இங்கே எனக்கு 10th standard. So அப்புறம் இந்த ப்ராஜெக்ட்ஸ்ன்றதை ரிமூவ் பண்ண வேண்டாம். ஓகே, இந்த ப்ராஜெக்ட் ரிமூவ் பண்ணாமல் நீங்கள் சர்டிஃபிகேஷன் பண்ணியிருப்பீங்க, ஏதாச்சும் சர்டிஃபிகேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஏதாச்சும் சர்டிஃபிகேட் பண்ணியிருப்பீங்கல்ல, ஸோ ஃப்ரண்ட் அண்ட் கோர்ஸ் முடிச்சு பேக் அண்ட் கோர்ஸ், அதை இந்த இடத்துல ஆட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, ஸோ இவ்வளோ தான். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ப்ராஜெக்ட்ஸ்ன்றதை ரிமூவ் பண்ணிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட் போட்டு ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட் பண்ணியிருப்பேன், தென் இன்டர்ன்ஷிப் பண்ணியிருப்பேன். ஸோ இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி அப்படின்னா மேலே ஆட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மேலே இருந்து கீழே வாங்க. ஓகே, ஸோ விஷுவல் எடிட்டர்னு இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ ஜஸ்ட் கண்டென்ட் மட்டும் உங்களுக்கு இருக்கும். அந்த ஆங்கர் லிங்க் அதெல்லாம் எதுவுமே ஷோ ஆகாது, ஜஸ்ட் கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? பட் சேம் தான். பட் எப்பவுமே கோட் எடிட்டர் யூஸ் பண்ணுங்கள், ரெண்டுமே சேம் தான். உங்களுக்கு எது ப்ரிஃபரண்ட்டோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, ஸோ எல்லாமே முடிஞ்சு அப்படின்னா ஸோ லாஸ்ட் ஒரு ரீகம்பைல் கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இதில் டவுன்லோட் PDF கொடுத்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இவ்வளோ தான். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, சேஞ்ச் பண்ணி உங்களோட நேமு என்ன டெவலப்பர் ரோல் சம்திங் என்ன என்ன ரோலோ அந்த ரோலை போட்டுட்டு ரிஷ்யூம் சொல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் நேமு என்ன ரோலோ அது போட்டுட்டு ஒரு ரிஷ்யூம் சொல்லி ஆட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ரிஷ்யூமில் அதை ஆட் பண்ணி ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, ஸோ இதில் டவுட்ஸ் எது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.